மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க. ரேணுக்குட்டி ஹாய்டி. ஹாய் ரேணு, எப்படி பாப்பா இருக்க? நல்லா இருக்கியா? என்ன சாப்பிடு? லைக் போட்டேனாக்கா. ஓகே ஓகேடா. சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? அப்பா ஞாபகம் வந்துச்சுடி எனக்கு உன் ஞாபகம். ஆமா, சுத்திக்கிட்டே இருப்பீல லைவ்லயே, அதான் ஞாபகம் வந்துச்சு. சாப்பிட்டாச்சா? ஏன் அக்கா நைட்ல? கண்டிப்பா கண்டிப்பாடா, தெரியும் தெரியும், எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நம்ம சுத்திக்கிட்டே கிடப்பேங்க. ஆமா, சப்போர்ட் யாராவது சண்டை போட்டா சண்டை போடுவேன். உடம்பு முடியலடா, அப்படியே படுத்துட்டேன். இன்னைக்கே எனக்கு முடியல, சரி அப்படின்னு தான் வந்தேன். ம் சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. லெமன் சாதம், இந்த இது வளகாப்பு வீட்டில் சாப்பாடு, அந்த சாப்பாடு சாப்பிட்டேன். லெமன் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி இருக்கும்ல, அது சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா? பாவம் ஸ்ரீதர்லாம் மீட் பண்ணியா இல்லையா? ஸ்ரீதர்கிட்ட பேசுனியா இல்லையா பாப்பா?
இல்லடா, சும்மா டயர்டு. ஒரு மணி வரைக்கும் லைவ் போடுறேன்னா ஒரு மாதிரி தெம்பு இல்லாமல் டயர்டாக இருக்கு, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ரெஸ்ட் எடுத்தா சரி. இன்னைக்கு ரெஸ்ட் எடுக்கணும் போல தோணுச்சு, இருந்தாலும் உங்க ஞாபகம் வந்துட்டு வந்துட்டு உட்காந்துட்டேன். சாப்பிட்டாச்சா? லைக் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. ம் பேசுனேனாக்கா இன்ஸ்டா. அப்பா ஓகே ஓகே, எனக்கு அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. ஐயோ ரேணு எப்படி பேசியிருப்பான்னு தெரியலையே, இன்ஸ்டா ஐடி இருக்கோ என்னமோ அப்படின்ட்டு யோசிச்சேன் நான். லைக் பண்ணுங்க. Membership seven double nine join ஆயிக்கோங்க. லைக் போடாதவங்க லைக் போட்டுக்கோங்க. தலை குடி சீவல, சும்மா ட்ரெஸ்ஸை மட்டும் மாற்றிக்கிட்டு அப்படியே கொண்டையை போட்டுட்டு வந்துட்டேன். நாராயணா ஹாய்ப்பா. லைக் பண்ணிக்கோங்கப்பா. அப்படியே வர்றவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனை டபுள் டச் பண்ணிங்கன்னா லைக் விழுந்துரும். தெரியலடா, நான் தான் லைவ் போடலல்ல, லைவ் தான் போடலல்ல. இனிமே வந்தாதான் பார்க்கலாம். லைக் பண்ணுங்க. மெம்பர்ஷிப்ஸ் ஜாயின் ஆயிக்கோங்க. செவன் டபுள் நைன் ஜாயின் பண்ணிக்கோங்க. சமீரா பார்த்தேன், சமீரா கமெண்ட்ஸையும் பார்த்தேன். ஏன் அக்கா லைவ் போடலை அப்படி. நன்றி நன்றிடா. உடம்பு முடியலடா, உடம்பு முடியல, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. மெம்பர்ஷிப்ல உடம்பு முடியல. தமிழரசன் ஹாய்ப்பா. லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Seven double nine membership join பண்ணிக்கோங்க. நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சமீரா. நீ நல்லா இருக்கியாடா? சாப்பிட்டாச்சா? என்ன ஸ்பெஷல்? பார்த்தேன், கமெண்ட் போட்டிருந்தியா, அதை மாமாட்ட சொன்னேன். சமீரா போட்டிருக்கா, அது ஏன்க்கா லைவ் போடலன்னு அப்படின்னா அதை பதில். இப்போ பரவாயில்ல, பரவாயில்லடா. சும்மாடா ஒரு மணி வரைக்கும் லைவ் போடுறோம்ல, கண்ணு முழிக்கிறேன்னு அதான் உடம்பு டயர்டாக இருக்காது, வேற ஒன்றும் இல்லை. உங் நீங்களே இவ்வளோ தூரம் கண்ணு முழிக்கிறீங்க, பார்த்துக்கோங்க உடம்ப. நான் என் பொழப்பு அதுக்காக உட்காந்துருக்கேன். சாப்பிட்டாச்சா? ம் சாப்பிட்டாச்சுடா. இந்த லெமன் வளகாப்பு சாப்பாடு சாப்பிட்டேன். லைக் லைக் வர மாட்டேங்குது. பதிமூணு பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்க. மெம்பர்ஷிப் ஜாயின்ட் ஆயிக்கோங்க. செவன் டபுள் நைனில் ஆறாவது லைக் பண்ணுங்க. அஞ்சு லைக் தான் இருக்கு, எட்டு பேர் லைக் போடல. கமெண்ட் பண்ணுங்கப்பா. என்ன ஆச்சு, எல்லாம் சைலண்ட் ஆயிட்டீங்க. லைக் ஆறாவது லைக் பண்ணுங்க.
Like seven six seven eight. உக்காந்தாச்சு, வெற்றிகரமாக முடிச்சுட்டு போவோம். கமெண்ட் பண்ணுங்கப்பா, லைக் பண்ணுங்க. இல்லை, எனக்கு தான் கமெண்ட்ஸ் காட்டலையா? லைக் வர மாட்டேங்குது. நைட்டு பன்னெண்டு மணிக்கு சேலை, இப்போ டீ ஷர்ட்டா? ஞாபகம் இருக்கு, ஞாபகம் இருக்கு. கழுகு நீங்கள் தானே அது? சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்க? எப்போ வந்தாலும் என்னை ஞாபகம் இருக்கா ஞாபகம் இருக்கானே கேட்குறீங்களே கழுகு. ஞாபகம் இருக்கு இருக்கு. சதீஷ் ஹாய், வாங்க, welcome. சாப்பிட்டாச்சா சதீஷ்? என்ன ஸ்பெஷல்? எப்படி இருக்கீங்க? நான் தான் பொடிசி நாடி வண்ணா பைன்ஸ். என்னது பொடிசி? என்னடி தப்பு தப்பா வருது கமெண்ட்ஸு? பொடிசி நீயா? சாப்பிட்டியா? என்ன பண்ற? வைன் ஸ்டாக் இல்லையா? ஐயோ பொடிசி என்னது?
என்ன பொடிசி சொல்ற, ஒன்றும் புரியல. ஹாய்ப்பா, வாங்க வாங்க. சொல்லு பொடிசி. இருக்கியா போயிட்டியா? கமெண்ட் பண்ணுங்கப்பா. Suresh hi, thank you thank you Suresh. ஒன்பதாவது லைக். சாப்பிட்டாச்சா? என்ன பண்றீங்க? அக்கா ஸ்ரீதர் அண்ணா இன்னும் வரல. ஓகே ஓகே, வருவாங்க வருவாங்க. நோட்டிஃபிகேஷன் போணுச்சா என்னன்னு தெரியலடி. ரெண்டு நாளாக போடலைல்ல நான். ஆமாம், தெரியல, பார்ப்போம். மணி எத்தனை? பத்து மணி இருக்குமா? கொஞ்சம் முன்னாடியே போட்டேன், பத்து மணிக்கு தானே எல்லாம் வருவாங்க. Suresh thank you thank you Suresh. ரெண்டு நாளாக காப்பி கிடைக்கல எனக்கு. ஆமாம், இப்போ காப்பி கிடைச்சிருச்சு. என்ன மேடம் இன்னைக்கு? அப்படியெல்லாம் இல்லை, உடம்பு முடியல சுரேஷ். சும்மா ட்ரெஸ்ஸு தான் பண்ணியிருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. தலையெல்லாம் சீவலை. ஆமாம். ஓ அப்படியா? ஒருவேளை இந்த கலரை எடுத்து கொடுக்குதோ சுரேஷ்? ஒருவேளை இந்த கலரை எடுத்து கொடுக்குதுன்னு நினைக்கிறேன். கரெக்டா? தினமும் லைவ் போடுறேன்னா அந்த ஒரு அதே டயர்டாக இருக்குது. அதனால தான் நான் படுத்துட்டேன். ரெண்டு நாளாக முடியலை உட்காந்து போடுறதுக்கு. இன்றைக்கே போடுவோமா வேணாமான்னு தான் பார்த்தேன் நானே. மெம்பர்ஷிப் ஜாயின் ஆகிக்கோங்கப்பா. செவன் டபுள் நைன் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஓகே சுரேஷ், பரவாயில்ல விடுங்க. ஓ ஓகே ஓகே. கலர் நல்ல நல்ல ப்ளூ, நல்ல கலர், நல்ல இங்கு ப்ளூ. சாரி சாரி இது புடவை இதே கலருக்கு.
என்ன கை சூப்பர். என்னாச்சு, வியூவர்ஸ் குறைஞ்சிருச்சு. சிவா, அது மட்டும்தான் சொல்ல தெரியும் சிவா. ஆனா இந்த ஜென்மத்துல உங்களால மெம்பர்ஷிப் எல்லாம் ஜாயின் பண்ணவே முடியாது பாவம். ம் இந்த ஜென்மத்துல மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண முடியாது. ரொம்ப உழைக்கணும் அதுக்கெல்லாம் மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணலாம். அதான் அதான் இதுதான் சொல்ல முடியும் வாயில. ஆனா ஒரு மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ண முடியாது. அதுக்கு ஒரு திறமை இல்லை. ம் அப்படி மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணிட்டு இப்படி கெத்தா பேசுவோன்னு ஒரு திறமை இல்லை. பாபு ஹாய் பாபு, welcome. வாங்க, சாப்பிட்டாச்சா? வாயில தான் சொல்ல முடியும். ஒரு பச்சை கலர் சட்டையை வாங்கி போட முடியாது. ஆமா, வாயிலே சொல்லிக்க வேண்டியதான். மெம்பர்ஷிப்லேயே மெம்பர்ஷிப் சூப்பரா. லைக் பண்ணுங்க. செவன் டபுள் நைன் ஜாயின் ஆயிக்கோங்கப்பா.
Raman, hi Raman, welcome. சாப்பிட்டாச்சா ராமன்? என்ன ஸ்பெஷல்? ஹாய் அக்கோ, ஹாய் பாப்பா. ஹேமா welcome. சாப்பிட்டாச்சாடி? என்ன ஸ்பெஷல் ஹேமா? எப்படி இருக்க? எங்க என் தங்கச்சியை காணோம், தூங்கிட்டாலோ? இன்னொரு தங்கச்சி, இன்னொரு தங்கச்சியை காணோம். ஹேமா அக்கா இந்தா வந்துட்டுடி உங்க அக்கா. அப்படியே பார்த்துக்கிட்டே இருப்பா போல இருக்குடி, குறு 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 குறுன்னு ரேணு. ஆமா, ஹாய் ஹேமா அக்கா. பாத்தியா கமெண்ட்ஸ் வரல, அக்கா வந்தோடனே கபக்குன்னு ஒடியாடுறா. குறு குறு குறுன்னு பாப்பா போல இருக்கு. ஏண்டி ரேணு? நல்ல பிள்ளை. கமெண்ட் பண்ணுங்கப்பா. சைலண்டா இருந்தா என்ன பண்றது? இப்பயே கொட்டாய் வந்துகிட்டு இருக்கு. எங்கடி விவர்ஸ் ஓடி ஓடி போகுது? எப்படி அக்கா இருக்கீங்க?
போடலை பாப்பா, ரெண்டையும் மெயின்டைன் பண்ண முடியலடா. அது வாட்ஸ்அப் இன்னும் பதிமூணு முப்பத்தி மூணு இருக்கு, ஏறட்டும். அது மெம்பர்ஷிப்லாம் வரட்டும், அதுக்கப்புறம் போடுவோம். சுரங்கத்துக்குள்ளே போனால் தான் ஆள் வருமோ? இருக்கேன் அக்கா. Okay okay. வேணும் கோவாக்குள்ளே போவோமா? உட்கார முடியலடா, டயர்டாக இருக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வரலையா அக்கா? ஒருத்தரையுமே காணோம். இருடி, சுரங்கத்துக்குள்ளே போகிறோம், அப்புறமா கொஞ்சம் வருவோம். இங்கே ஆய எடுத்துட்டு போவோம்.
சின்ன தம்பி ஹாய், சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டாச்சுப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? உட்கார முடியல, உடம்பு முடியல. ம். என்ன அக்கா விவர்ஸ் வரல? அதான்டா தெரியல என்னன்ட்டு. பார்ப்போம்.
இதுலையும் போட்டு வைப்போம் சைலண்டில். காணம் யாரையும். ஆமாம். ஹாய்ப்பா, லைக் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஜாயின் ஆகிக்கோங்க. மெம்பர்ஷிப் போட்டுக்கோங்க. சாய் சொல்லுங்க, பேசு. ராம் ஹாய். ஹாய்ப்பா.
அம்மா குட்டி ஹாய்டா. சாப்பிட்டியாச்சா பாப்பா? அம்மா குட்டி சாப்பிட்டியாடி? லைக் பண்ணிக்கோங்கப்பா, லைக் பண்ணுங்க. சேனல் சவுண்டு இல்லை, சவுண்டு இல்லையா? அக்கா போர் அடிக்குது, கட் பண்ணி போடவா? வெயிட் பண்ணு ரேணு, கட் பண்ணி போடுவோம், கட் பண்ணி போடுவோம்டா.